ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ்.
தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரத்தில் ஐநூறு ரூபாய் கள்ள நோட்டை புழக்கத்தில் விட முயன்ற இருவரை போலீசார் கைது செய்துள்ளனர். எட்டயபுரம் கோவில்பட்டி நெடுஞ்சாலையில் உள்ள ஒரு தனியார் ஹோட்டலில் சப்ளையராக வேலை செய்து வந்த சரவணன் மது போதையில் பள்ளிவாசல் தெருவில் உள்ள பெட்டி கடைக்கு சென்று ஐநூறு ரூபாய் நோட்டை மாற்ற முயன்றார். நோட்டின் தரம் சந்தேகமாக இருந்ததால் கடைக்காரர் உடனே எட்டயபுரம் போலீசாருக்கு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் சரவணனை பிடித்து விசாரணை செய்த போது அவர் கள்ள நோட்டை புழக்கத்தில் விட முயன்றது தெரியவந்துள்ளது. மேலும் தாம் வேலை செய்யும் அதே ஹோட்டலில் சைனீஸ் மாஸ்டராக பணியாற்றும் ஒருவரிடம் இதேபோல அதிக அளவில் கள்ள நோட்டுகள் இருப்பதாக சரவணன் ஒப்புக்கொண்டார். அதன்படி போலீசார் அவர்கள் தங்கியிருந்த விடுதிக்கு சென்று சைனீஸ் மாஸ்டர் குமார் சர்மாவை விசாரித்ததில் அவரிடமிருந்து எழுபதாயிரம் ரூபாய் மதிப்பிலான கள்ள நோட்டுகள் கைப்பற்றப்பட்டன. இருவரும் காவல் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டதில் சரவணன் கோவில்பட்டி சரமாரி அம்மன் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் என்றும் மற்றொருவர் அசாம் மாநிலத்தைச் சேர்ந்த குமார் சர்மா என்றும் தெரியவந்துள்ளது. கள்ள நோட்டுகள் எங்கிருந்து வந்தது, அதில் வேறு யாருக்காவது தொடர்பு உள்ளதா என்பதை கண்டறிய போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவம் எட்டயபுரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.